முப்பு ரகசியம் சுவாமி பிரபஞ்சநாதன். 3. தச தீட்சை. ரசமணியின் உண்மை விளக்கம். 8ம் 2ம் தச தீட்சையாகும். அகார உகாரத்தில் மகாரம் பிறக்கும். சூரிய சந்திரனோடு வெளி சேர அகாரம் பிறக்கும். இடகலை பிங்களை இரண்டும் ஒடுங்க சுழுமுனை திறக்கும். மேற்கண்டவை யாவும் பரிபாஷையில் சித்தர்களால் குறிப்பிடப்படும் ஒரு பொருளை குறிப்பதாகும். அது குரு மருந்து எனப்படும் முப்பு குரு ஆகும். இதனையே அண்டம் பிண்டம் நாதம் விந்து அகரம் உகரம் ரவி மதி மீனம் மேசம் கோசம் பீசம் ஆண் பெண் சக்தி சிவம் கணபதி சுப்பிரமணி அப்பு உப்பு சிற்றண்டம் பேரண்டம் வாசி சுழிமுனை சுழினை என்று பல்வேறு பெயர்களில் சித்தர்களால் விவரிக்கப்படும் பொருள்கள் எல்லாம் ஒன்றே. அந்த ஒரே பொருள்களிலேயே இரண்டும் கலந்து கட்டுண்டு கிடக்கிறது. அப்படிப்பட்ட சிவ பொருளே அகாரம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இதனை அறிவதற்கே பல வருடங்கள் ஆகும். அதுவும் குருவால் தொட்டு காட்டப்படாமல் தெளிவு பெறுவது என்பது மிகவும் அரிது ஆகும். இந்த உபதேசம் கூட விட்டக்குறை தொட்டக்குறை உள்ளவர்களுக்கே வாய்க்கும் என்கிறார்கள் சித்தர்கள். இதனை உபதேசிக்கும் முன்பாக ஒரு சீடனை தக்க விதத்தில் 12 ஆண்டுகள் சோதித்த பின்னரே ஒவ்வொன்றாக போதிக்க வேண்டும் என்றும் விதிமுறை செய்துள்ளனர் சித்தர்கள். சித்தர் பாடல்களில் அண்டம், கடுக்காய், முட்டையோடு, ஏகமூழி, வல்லாரை, திருநீற்று பச்சிலை, குருவண்டு, தலைப்பிண்டம், அஸ்தி, கருங்குருவி என்றெல்லாம் விவரிக்கப்படும் பொருட்கள் வெறும் பரிபாசைகள் என்பதை வாத வைத்திய முறைகளில் அனுபவம் பெற முயன்றவர்கள் ஆரம்பத்திலேயே புரிந்து கொள்வார்கள். தமது செயல்முறைகள் பூர்த்தியாகாமல் போகும் நிலையில் இதை எளிதாக உணர்ந்து கொள்வார்கள். ஆகவே வாதமானாலும் சரி, வைத்தியமானாலும் சரி, ஆதிப்பொருள் இதுவென அறியாத நிலையில் அது முழுமை பெறாது. அகரத்திற்கு அண்டக்கல் முதலாய் 320 பெயர்கள் உண்டு. அதனை அகத்தியர் பரிபாசை 500 கண்டு தெளிக. அதனால்தான் இதனை எல்லோராலும் அறிய முடியாது. இப்படிப்பட்ட அகாரத்தை முறைப்படி வேதிக்கும் போது அதில் உள்ள ரசமும் கெந்தியும் வாயுவும் தனித்தனியே பிரிய இறுதியாக பருதி என்னும் மண்ணின் கூறாகிய சாம்பலும் மிஞ்சும். ஆக அகாரத்திலிருந்து 4 பொருட்கள் பெறப்படும். இவைகளை ஏன் பிரிக்க வேண்டும்? அகாரத்தில் கட்டுண்ட நிலையில் உள்ள பஞ்ச பூத்தங்களை பிரிப்பதால் செயல்படாது ஒடுங்கும் தன்மைக்கு உரிய அவைகளின் கட்டு அவிழ்க்கப்படுகிறது. இதனால் அவைகள் திரும்பவும் செயல்பட துவங்குகின்றன. ஒடுங்கிய பஞ்ச பூத்தங்களை செயல்படும் நிலைக்கு கொண்டு வரும்போது அவைகளின் செயல்திறன் மிக அற்புதமாக இருக்கும். நீராக உள்ளவற்றை கெட்டியாக்கும், கெட்டியாக உள்ளவற்றை சுண்ணமாக்கி நீராக மாற்றும். இப்படி அவைகளால் மாற்றப்படாத பொருட்களே இல்லை. இப்படி பஞ்சபூத்தங்களை பிரித்து அவைகளை சிவயநம என்னும் முறையில் திரும்ப இணைக்கும் நிலையில் அதிலிருந்து இனிப்பு சுவையுடையதும் தேன் போன்றதும் தெல்லமுது என்று கூறத்தக்கதாகவும் உள்ள அமிர்தம் கிடைக்கிறது.
இதுவே பெருமருந்து. இதனை நீராக, மெழுகாக, குழம்பாக, சுண்ணமாக பெறுகின்ற பல முறைகள் சித்தர்களால் பல விதமாக விளக்கப்படுகின்றன. இந்த பொருளை உடலில் சேர்ப்பது அமுரி தாரணை, அமிர்த தாரணை, வாசி தாரணை என பலவாறாக கூறப்படும். வாசியே அமுதமென அறியாது கும்பித்து மாண்டோர் கோடி என்பார் புலஸ்தியர் என்னும் சித்தர். இவர் அகஸ்தியரின் சீடர்களில் ஒருவர் ஆவார். இந்த முறையில் அபியாசம் செய்யும் ஒருவருக்கு அவரது சுவாசமாகிய 21,600 மூல நாடியில் ஒடுங்கி குண்டலி ஆற்றல் உச்சிக்கு கொண்டு வந்து உச்சி குழியை திறக்கும். இதன் பிறகு உடலில் உள்ள அண்ணாக்கும் உண்ணாக்கும் இணைய உள்ள உடலில் உள்ள மண்டலம் திறந்து அமிர்தம் கசிந்து இறங்கும். இந்நிலையில் சாதகரது சுவாசங்கள் இடகலை பிங்களை தானாகவே ஒடுங்கி சுழுமுனை திறக்க கும்பகம் ஏற்பட்டு சமாதி நிலை உருவாகும். சமாதி நிலை என்பது சொரூப சித்திக்குரிய துவக்க நிலை அனுபவமாகும். அகாரத்தை பக்குவப்படுத்தி பெறும் பொருட்களாகிய சிகாரம் முதல் உகாரம், மகாரம், நகாரம், யகாரம், வகாரம் ஆகியவற்றையும் அடைந்து முறைப்படி உடலில் சேர்ப்பதே தசதீட்சை எனப்படும். இதற்குரிய கால அளவுகள் 10 முதல் 22 ஆண்டுகள் வரை ஆகும். முதல் 10 ஆண்டு கால அபியாசமே சித்தர்களால் தசதீட்சை என்று விவரிக்கப்படுகிறது. இப்படி பெறப்படும் முப்பு குருவால் பாதரசத்தை தூய்மைப்படுத்தி நெருப்புக்கு ஓடாத மணியாக கட்டலாம். இப்படி ரசத்தை கட்டி மணியாக்குவது முப்பு குரு சரியாக முழுமையாக உள்ளதா என்பதை அறிவதற்குரிய ஒரு சோதனையாகும். அடுத்து ஒரு முறையில் பாதரசத்தை முப்பு குருவால் கட்டுப்படுத்தும் போது அது உயர்ந்த உலோகமாக மாறுகிறது. இது முப்பு குரு சரியாக சித்தியானதற்கு அடையாளமாகும். ஆகார பொருளால் கட்டப்படும் பாதரச மணிக்கு சிறப்பு குணங்கள் உண்டு. அதனை உள்ளங்கையில் வைத்து மூடிக்கொண்டால் நமது உடலின் மூலாதாரம் முழுமையாக இயங்க துவங்கும். இந்த நிலையில் மணியை வைத்திருப்பவரிடம் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அதாவது உடலின் சுழுமுனை மேலெழும்ப துவங்கி உடல் முழுவதும் ஆற்றல் அதிர்வாய் பெருகுவதை உணர முடியும். மணியை கையிலிருந்து எடுத்த பிறகும் கூட சிறிது நேரம் வரை அந்த அதிர்வு நம் உடலில் இருக்கும். ககனமணி எனப்படும் ஒரு வகை மணியானது வாயில் இட்டால் உடலிலிருந்து உயிரை பிரித்து மேலே தூக்கும். கற்ப முறையில் பயிற்சி செய்து தசதீட்சை முடித்தவர்க்கே இதே மணி அவரது உடலையும் உயிரையும் சேர்த்தே தூக்கும். ஆம், புவியீர்ப்பு விசைக்கு எதிராக நமது உடல் மேலே எழும்பும் ஆற்றல் இந்த மணியால் ஏற்படும். சாதாரணமானவர்கள் இது போன்ற உண்மை மணியை வாயில் போட்டால் அவர்களது உடலை கீழே தள்ளி உயிரை மட்டும் பிரித்து தூக்கும். இது பாதரச மணியின் இயல்பாகும். ஆனால் இப்போது பலரால் விற்கப்படும் மணிகள் யாவும் ஒன்றுக்கும் உதவாதவையாகும். அவைகளை சிறிது நாட்கள் காற்றுப்படுமாறு வைத்துவிட்டால் அவைகளின் பாதரச மேற்பூச்சு கலன்று வந்துவிடும். இதை தவிர்க்க பாதரச மணிக்கு நீரால், பாலால், சந்தனத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று கூறிவிடுவார்கள். இப்போது வேறு பல முறைகள் மூலமும் மணிகள் கட்டப்படுகின்றன. எவ்வகையில் மணி கட்டப்பட்டாலும் அதனால் எந்த பலனும் ஏற்படாது. முப்பு குருவால் அல்லது அமுரியால் கட்டப்படும் மணியே அதற்கு சக்தி தரும். பாதரசம் என்பது உடல் மட்டுமே ஆகும். உடல் தனித்து இயங்க சக்தியற்றது. அகரமே அதற்கு உயிராகும். உடலும் உயிரும் இணைந்தால்தான் இயக்கம் ஏற்படும். பாதரசத்தின் மூலம் எளிய முறையிலும் மணி செய்ய முடியும். ஆனால் அதன் மூலமாக எந்த விதமான சக்தியையும் பெற முடியாது. துறவிகள் பொருள் சேர்ப்பதற்காக இப்போது பாதரச மணிகள் செய்து பிழைப்பு நடத்துகிறார்கள். ஆனால் இம்முறையில் செய்யப்பட்ட மணிகளை அணிந்தால் உடலில் மணிப்படும் இடங்களில் பாதரசத்தின் விஷத்தன்மையும் குளிர்ச்சியும் சேர்ந்து உடலில் கருப்பு நிற அடையாளத்தை ஏற்படுத்தும். அவ்வித அடையாளம் ஏற்பட்டால் அந்த மணி அணியத்தக்கதல்ல என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இது ரசவாதத்தில் பாதரசத்தை காட்டும் வித்தையில் ஒன்றாகும். சுத்தம் செய்யாத பாதரசத்தால் செய்யப்படும் இவ்வித மணிகளை அணிவது, வேறு வகையில் பயன்படுத்துவது உடல் நலத்திற்கு பலவிதமான கெடுதல்களை உருவாக்கும். எனவே இவ்விதம் ரசமணிகளை பயன்படுத்துவோர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சரி, இந்த ரசமணி செய்வதற்கான முப்பு குரு மருந்து எங்கே கிடைக்கும்? கடைகளில் கிடைக்கக்கூடியதா அல்லது பூமியில் எங்கேயாவது விளைகின்றதா? அல்லது சித்த மருத்துவர்கள் வைத்திருப்பார்களா? அவ்வாறு சித்த வைத்தியர்கள் முப்பு முடித்து மருந்து உட்கொண்டிருந்தார்கள் எனில் அவர்கள் மரணத்தினை வென்று இன்று நம்மிடையே உயிருடன் உடலுடன் நடமாடிக் கொண்டிருக்க வேண்டும் இல்லையா? ஏன் அவர்களை காணவில்லை? தேகத்தினை விட்டுவிட்டு சமாதி என்ற பெயரில் மண்ணுக்குள் மறைத்து கொண்டு அவர்கள் அங்கு என்ன செய்கின்றார்கள்? அதனால் யாருக்கு என்ன லாபம்? தானே தன் தேகத்தினை மறைத்து கொண்டு மண்ணில் ஒளிந்து கொண்டு மற்றவர்களின் தேகத்தினை எப்படி காப்பாற்றப் போகின்றார்கள்? உண்மையிலேயே முப்பு எதற்கு? முப்பு உள்ளதா? அதனை உண்டால் மரணத்தினை வெல்ல முடியுமா? இந்த முப்பு அண்டத்தில் வெளியில் உள்ளதா? இல்லை பிண்டத்தில் நம் உள்ளே உள்ளதா? இதை பற்றிய ஆராய்ச்சிகளை இனி நாம் காண இருக்கின்ற இந்த முப்பு ரகசியம். 4. அண்ட பிண்ட ரகசியம். அகாரம் உகாரம் என்பது இரண்டு பொருட்களாக விவரிக்கப்பட்டிருந்தாலும் இரண்டும் ஒரே பொருளில் இருந்து வெளிப்படும் தனிப்பொருளே ஆகும். ஆகாரம் என்பது ஆதி பொருள், அதிலிருந்து பெறப்படும் பொருளை உகாரம். ஆக ஆகாரத்தின் உள்ளாகவே உகாரம் என்பது இருக்கிறது. இதை பிரித்து திரும்பவும் இணைக்கும் நிலையில் பெறப்படுவதே மகாரம் எனப்படும் பொருளாகும். இதனை ஆ உ மா சேர்ந்த நிலையில் ஓங்கார பொருள் என்பார்கள். இப்படி பெறப்படும் பொருள் இரவில் ஒளி வீசும் தன்மை உள்ள ஜோதி பொருளாய் இருக்கும். ஆகாரம் என்பதை அகத்தியர் வான் பொருள் ஆகிய விண் என்றும் வெளி என்றும் அது பஞ்சபூத்தத்தில் ஒன்று என்றும் விவரிக்கிறார். மகத்தான சித்தர்களும் சொல்லார் பாரே, சொல்லாத வான்பொருள்தான் வெளியாய் காணும். அகத்தியர் பூஜா விதி.
இதை வள்ளுவர் கூறும்போது ஒன்றாகி எப்போதும் அழியா அண்டம் ஓகோகோ சித்தர் உண்ணும் அண்டம் தானே. வள்ளுவர் முப்பு சூத்திரம். அண்டம் என்பதை சுட்டிக்காட்ட சித்தர்கள் கையாண்ட பற்பல பரிபாஷைகள் அல்லது இடுகுறிகள் இங்கே கீழே கொடுக்கப்படுகின்றன. பிருத்திவி அப்பு தேயு வாயு ஆகாயம் என்றும், மண் நீர் நெருப்பு காற்று வெளி என்றும், பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மகேஸ்வரன் சதாசிவன் என்றும், சிருஷ்டி திதி சம்ஹாரம் துரோபம் அனுகிரகம் என்றும், ஆ இ உ ஏ ஓ என்றும், நம சி வ ய என்றும், ஐயும் கிளியும் ஜவ்வும் மவ்வும் ஸ்ரீயும் என்றும், கோட்டை மதில் மலை வஜ்ரம் அண்டம் என்றும், கம்பியுப்பு பாறையுப்பு கல்லுப்பு இந்துப்பு வளையுப்பு வளையலுப்பு என்றும் மேற்கண்ட 5 வகை பிரிவுகளில் 2 அக்ஷரங்களை கொண்டு அதற்கு உதாரணமாக மேற்கண்ட வகைகளில் அக்ஷர பாஷை அல்லது பஞ்சாட்சரம் அல்லது மூல மந்திரம் என்னும் வகையை எடுத்து விவரிப்போம். மேற்கண்ட வகையில் பழுதில்லாத 2 எழுத்தாவன நகாரமும் சிகாரமும் ஆம், அதாவது நசியாம். இவற்றின் முறையே அகாரம் எனவும் உகாரம் எனவும் கூறுவார்கள். அவைகள் முறையே அகாரம் சிவமாம், உகாரம் சக்தியாம். இன்னும் அகாரம் நாதமாம், உகாரம் விந்துவாம். இவ்விதமே ஆகாரம் அண்டமாம், உகாரம் பிண்டமாம். இப்படியே அகாரம் உயிராம், உகாரம் உடலாம். இங்ஙனமே ஆகாரம் வானமாம், உகாரம் பூமியாம். இக்காரணங்களாலேயே உடலை சக்தி என்றும் உயிரை சிவம் என்றும் கூறுகிறார்கள். ஆ உ என்னும் இரண்டையும் வானம் என்றும் கூறுகிறார்கள். எப்படியெனில் நாதமும் விந்துவும் சேர்ந்தால் எவ்விதம் உரு தருகிறதோ அவ்விதமே தமிழில் 8 என்னும் எண் இலக்க குறிப்பாகிய அ உடன் 2 என்னும் குறியீடாகிய உ வை சேர்த்தால் 10, 10 என்னும் எண் குறிப்பாகிய ய வருகின்றது. இந்த யா என்னும் எண்ணே யகார உயிர் மெய் எழுத்தாகின்றது. இந்த யகார உயிர்மெய் எழுத்தாகின்றது. இந்த வகையில் யகாரமானது ந ம சி வ ய என்னும் வகையில் ஆகாய அம்சமாயிருப்பதே காரணமாகும். எனது கருத்து ஆ என்னும் குறியீடு தமிழில் 8 என்னும் எண் எழுத்தை குறிக்கும் சொல்லாகும். அதை போன்றே உ என்னும் குறியீடு தமிழில் 2 என்னும் எண் எழுத்தை குறிக்கும் சொல்லாகும். அந்த வகையிலே 8 என்பது எஞ்சான் உடல் என்று நம் பருவுடலை குறிப்பதாகும். உ என்பது தமிழில் 2 குறிக்கும் சொல்லாகும். இந்த 2 என்னும் எழுத்து தமிழில் உயிர் எழுத்து வரிசையில் வரும் எழுத்தாகும். இது நம் உடலின் இயக்கத்திற்கு காரணமான உயிரை குறிப்பதாகும். உயிரும் உடல் இணைப்பே இயக்கமாகும். இதைத்தான் சித்தர்கள் குறியீடாக காட்டியுள்ளார்கள்.
அகாரத்திலிருந்து பக்குவப்படுத்தப்பட்ட அண்ட பொருள் சித்தர்களால் உடலோடு சேர்க்கும் விதத்தில் உண்ணக்கூடிய ஒரு பொருளாகவும் இருந்து வருகிறது. அகாரம் பஞ்சபூத்தங்களில் ஆகாய கூரை சேர்ந்தது. விண்ணில் விளைந்து மண்ணுக்குள் வளர்வதால், நீரிலே பிறப்பதால் இதனை அப்பு பொருள் என்றும் பிருத்திவி என்றும் விண் என்றும் வெளி என்றும் இதனுள் தீயும் இருப்பதால் வள்ளி என்றும் சித்தர்கள் அழைப்பார்கள். மேலும் பஞ்சபூதமாகிய பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் என்னும் ஐந்தையும், அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் இவற்றினை பெண் ஆண் என இரு வகையாகவும் அடக்கி சொல்வார்கள். அதன் விபரம் ஆகாயம், காற்று, நெருப்பு மூன்றும் ஆண், நிலம், நீர் இரண்டும் பெண். ஆகையால் ஆண் பெண் என்னும் ஆ ஓ சேர்ந்து ஓ என்னும் பிண்டம் உண்டானதாம். இவ்விதம் ஆ உ ஓ என்னும் மூன்றும் ஓ என்பதில் ஒன்றாய் ஒடுக்கமாய் இருப்பதையே பிரணவம் என்றும் கூறுவது உண்டு. ஆகையால்தான் ஐந்தில் இரண்டு பழுதில்லை என்றும் கூறுவார்கள் பெரியோர்கள். அதாவது பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் என்னும் இந்த ஐந்து பூத்தங்களும் முறையே பிருத்திவி மற்றும் ஆகாயம் என்னும் இந்த இரண்டு பூத்தங்களில் அடங்கி நிற்பதைத்தான் ஐந்தில் இரண்டு பழுதில்லை என்பதாகும். இதையே ஆண் பெண் என்றும் ஆகாசம் பூமி என்றும் அண்டம் பிண்டம் என்றும் ஆ உ என்றும் கூறுகின்றார்கள். இதன் விபரத்தை அகத்தியர் ஞான காவியத்தில் காண்க. இத்துடன் பூமியானது தான் ஒன்றும் வயிற்றில் ஒன்றும் என இரண்டும் ஆகாயமாகிய ஒன்றும் என இந்த மூன்றும் கூடியதை ஐந்தில் மூன்று படுதில்லை என்றும் சொல்வார்கள். இன்னும் ஐந்து பூத்தங்களும் ஒவ்வொன்றிலும் ஐந்து உட பூதங்கள் தனித்தனியாக அமைந்து இருக்கின்றன. ஆகையால் ஆகாயத்தில் பிருத்திவி, ஆகாயத்தில் அப்பு, ஆகாயத்தில் தேயு, ஆகாயத்தில் வாயு, ஆகாயத்தில் ஆகாயமாம். இவற்றுள் ஆகாயத்தினுள் அடக்கமாகி இருக்கின்ற மேற்கண்ட ஐந்து பூத்தங்களுடன் சூரியன், அக்னி, சந்திரன் என்னும் மூன்றும் அதிகமாய் அடங்கியிருப்பதால் ஐந்தும் மூன்றும் எட்டு என கூறி இந்த எட்டையும் அஷ்ட சரக் என்றும் அஷ்ட லவணம் என்றும் அஷ்ட அக்ஷரம் எட்டு எழுத்து என்றும் கூறுவார்கள். இது ஆ எனப்படும். இதன் விபரம் ந என்பது கோட்டையாம், ம என்பது மதிலாம், சி என்பது மழையாம், வா என்பது வஜ்ரமாம், ய என்பது நாதமாம். இதை பற்றி விசேஷமாய் இன்னும் அறிந்து கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள் ராமதேவர் முன்னூரில் பார்க்கவும். அகரத்தெழுந்து உகர துழன்று மகர தடங்கு முயிர். விளக்கம்: படைப்பிலுள்ள எல்லா உயிர்களும் அகரத்தில் தொடங்கி உகரத்தில் உழன்று மகரத்தில் அடங்கும் தன்மை உடையவை. பிழைப்பு சார்ந்த சமூக வாழ்வில் சிக்கியுள்ள உயிர்கள் அன்னையின் கர்ப்பத்தில் அகரம் தொடங்கி உலக வாழ்க்கையில் உகரம் உழன்று மரணத்தின் பின் மண்ணுள் மகரம் அடங்கும். படைப்பிலுள்ள உயிரானது உயிர்மை ஞானோதயம் அறிந்து வீடு பேறு என்ற முக்தி நிலையை அடையும் வரை இத்தகைய பிறப்பு இறப்பு சுழற்சி தொடரும். ஆன்மீக பாதையில் செல்லும் சாதகர்கள் அகரம் பிளஸ் உகரம் பிளஸ் மகரம் என்பது படைத்தலின் ஆதாரமானது ஓங்காரம் என்ற பிரணவ ஒளி என்பதை அருளால் அறிந்து படைத்தவனின் ஒளி வடிவமாகிய நாத பிரம்மம் அதனுடன் படைப்பாகிய நமது அதிர்வுகள் வைப்ரேஷன் ஒத்திசைவு ரெசனன்ஸ் அடைவதற்காக பயிற்சிகளின் மூலம் படைப்பு வேறு படைத்தவன் வேறு என்ற அறியாமையால் விளையும் இருமை நிலையை கடந்து ஓங்காரத்துடன் ஒன்றி பிறப்பு இறப்பு என்ற சூழலிலிருந்து விடுதலை பெறுவதையே மனிதராக பிறவி எடுத்தலின் பயன் என்பதை உணர்ந்து அதற்கான முயற்சிகளை துவக்க வேண்டும். ஓம் என்ற பிரணவமே ஆதி வஸ்து. உலகமெல்லாம் தானிறைந்த யோம சக்தி தான் என்ற சக்தியடாய் எவரும் தானாய் சதா கோடி மந்திரத்திற்கு உயிராய் நின்று ஆம் என்று ஆடினதும் ஓங்காரம்தான், அடிமுடியாய் நின்றதுவும் ஓங்காரம்தான். நாம் என்ற ஓங்காரம் தன்னிலேதான் நாடி நின்ற எழுவகை பிறப்பு மசே. அகத்தியர் அந்தரங்க திட்சவிதி பாடல் 30. பொருள்: ஓம் என்பது இப்பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன்பு இருந்த ஆதிவஸ்து. அதை நம் இறைவன் என்று சொல்லுகிறோம். அதன் உருவமோ வடிவமோ தெரியாது என்பதினால் அதை ஆதிவஸ்து என்றார். இந்த உலகம் எல்லாம் நிறைந்து நின்ற இயங்கு சக்தி. 100 கோடி மந்திரங்களுக்கும் உயிர் ஆம் என்று இதை சொல்லுவார்கள். ஓ என்பது ஓங்காரம், அடி என்ற எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக விரிவு ஆக இருப்பது. இதுவே ஒடுக்கம் என்ற முடிவாக இருப்பது. நகரம் என்ற ஓங்காரமதில் 7 வகையான உயிர்கள் தோன்றின. இனி எப்படி ஓங்காரம் என்ற இறைவன் விரிவு அடைந்தான் என்பதை பார்ப்போம். அச்சப்ப ஆதி பராபரந்தான் மைந்தா அனுகிரகத்தால் உதித்த கணபதி வல்லபை மூச்சப்ப நிறைந்த சக்தி சிவமுமாகி மூவுலகும் தானாகி முதலுமாகி பேசப்ப நிறைந்ததொரு பஞ்சபூத்தம் பாச்சப்ப பஞ்சகர்தல் 5 பேரும் பக்தி கொண்டு ஆதியிலே ஓம் என்றரே. அகத்தியர் அந்தரங்க திட்ச விதி பாடல் 29. பொருள்: ஆதியில் ஓ என்ற ஓங்காரம் என்ற இறைவன் அகர உகரமாக இரண்டாகவும் அவைகள் இணைந்த மகரமாகவும் இருக்கிறார். ஆ கூட்டல் ஊ மா அதன் பின் பஞ்ச கர்த்தாகள் என்ற அகர உகர மகர நாதா விந்து என்ற அடிப்படை வித்துகளாக ஐந்தாகவும் உள்ளார். இந்த அடிப்படை வித்துவில் இருந்து பஞ்சபூத்தம் உருவானது. பஞ்சபூத்தத்தில் இருந்து பிரபஞ்சம் உருவானது. பஞ்ச வித்தாக நேர்மறை எதிர்மறை சக்தியாக மூலாதாரத்தில் கணபதியாக வல்லபையாக இருப்பது ஒடுக்கமான ஓ என்ற ஓங்காரம். ஓங்காரம் ஓ இறைவன். இறைவன் வடித்து சிதறி அகர உகர என்ற எதிர்மறை சக்தி நேர்மறை சக்தியாக இரண்டு ஆனான். அவைகள் இணைந்து ஆ கூட்டல் உ மா. இதையே 8 கூட்டல் 2 10 என்பார்கள். இதை 5 கூட்டல் 3 8. ந ம சி வ ய 5 சிவன் மந்திரம். ஐயும் கிளியும் சவ்வும் 3 சக்தி மந்திரம். சிவனும் சக்தியும் சேர்ந்து மொத்தம் 8. அவ்வாறே நாதம் கூட்டல் விந்து 2. ஆக இந்த 8 கூட்டல் 2 10. 10 என்பது தனித்தமிழ் எழுத்தில் யா எனப்படும். எனவே இது ஆகாய தத்துவத்தை காட்டுகின்றது. ஆக அனைத்து உயிர்களுக்கும் ஆதாரமாக இந்த ஆகாய தத்துவம் இருக்கின்றது என்பதை சுட்டி காட்டுகின்றது. ஆ உ நாதா விந்து ம உயிர்கள். இது ஓம் என்ற ஓங்காரம். இன்று இது பிரபஞ்ச விரி கொள்கை, theory of expansion of universe. ஆ உ நாத விந்து ம குறுகினால் மீண்டும் ஓங்காரமாகும். கருவான எட்டிரண்டும் நாதம் விந்து பேணப்பா நாத விந்து சக்தி சிவமாச்சு. பெருகி நின்ற சக்தி சிவம் தான் தான் என்று பூனப்பா அறிவதனால் மனமே பூண்டு என்பவற்றால் சக்தி என்பதும் சிவம் என்பதும் 8 2 என குறிப்பிடுவது நாதம் விந்து ஆகிய இரண்டேயாகும். அது வெளியில் உள்ளதல்ல, நான் தான் அது என்று அறிவினை கொண்டு மனதினால் அறிய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அகரம் என்னும் ஒரு பொருள் 3 பஞ்ச பூத்தங்களை தன்னுள் கட்டுண்ட நிலையில் வைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் அது ஒரு கல்லாக இருக்கிறது. இதிலே கட்டுண்டு கிடக்கும் பொருட்கள் நீராகிய ரசம், தேயுவாகிய கெந்தி, வாசியாகிய காற்று. இதே பொருட்கள் நம் உடலிலும் இருக்கின்றன. ஆனால் கட்டுப்படாது தனித்தனி நிலையில் செயல்பட்டு கொண்டுள்ளன. அவைதான் வாத பித்த கபம் எனப்படும் முப்பொருட்களாகும். உடலிலே கட்டுப்படாத நிலையிலும் ஆகாரத்தில் கட்டுப்பட்டும் இருக்கின்றன. இதுதான் அண்ட பிண்ட ரகசியமாகும். ஓம். தொடரும்.